அறுத்து காட்டுன்னு சொல்லி புடுங்கி காட்டுன்னு சொல்லி ரெண்டு வசனம் பார்த்து அதை நான் வீடியோ எடுத்து வச்சுக்கேன். அவ சொல்லி நீங்க எல்லாம் பாருங்க, கால் மேய்ச்சல் இருந்து கால் ஆட்டி கொண்டு தான் காய்ச்சுவா. இதைத்தான் நாங்கள் இதே வீடியோ நான் எடுத்து என்னன்னா உண்மையில அன்றைக்கு நடந்ததுன்னா இருபத்தெட்டாம் தேதி வெள்ளத்துக்கு பாதிக்கப்பட்டார்கள் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்க சொல்லி ஏஜிஓ மூலமா ஏஜிஓக்கு தான் அறிவிச்சது.
ஓகே.
ஏஜிஓ மூலமா ஜிஎஸ் உட்பட ஒரு ஒரு கிராமங்களுக்குள்ளேயும் ஜிஎஸ் மூலமா எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குது, பாதிக்கப்பட்ட எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறது. அப்ப கற்கோளத்துல முதல் பாதிக்கப்பட்ட முழு வீட்டு இந்த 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 முறை அடித்த வெள்ளத்துல முழு வீட்டையுமே வெள்ளம் வந்தது. யார் வீட்டு இந்த எங்கட வீட்டை முதல்ல எல்லா வீட்டையுமே வெள்ளம் வந்தது. ஆனா அந்த எங்கட ஜிஎஸ் முதல் நாள் முப்பத்தஞ்சு குடும்பம் தான் கற்கோள பள்ளிக்கூடம் வந்து கேம்ப்ல தங்கி மிச்சாக்களால இயலாது. இந்த எல்லா வீட்டும் குமார் பிள்ளைகள் மாதிரி சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு நாங்கள் கற்கோளத்தில் இருக்க நானூற்றி ஐம்பது குடும்பமும் கற்கோள் ஸ்கூல்ல போய் தங்கலாம். அப்ப நாங்கள் அதை எடுத்து சொல்லி சொன்னாங்க, மிஸ் இப்படி நாங்கள் நானூற்றி ஐம்பது குடும்பம் இங்கே வந்து தங்கினா பள்ளிக்கூடம் தாங்காது, மிஸ் எல்லாரையும் சமாளிக்கலாம்னு சொல்லி நாங்கள் கதைச்சினாங்க. ஊர் மொத்தமாக எல்லாரும் கதைச்சினாங்க. அதில் நான் வீடு உங்களுக்கு எடுத்து தாரேன். அப்போ கதைக்காவா சொல்லுவா, இல்லை நாங்கள் அந்த முப்பத்தஞ்சு பேருக்குன்னா என்னன்னாலும் தருவோம்னு சொன்னது. அப்போ நாங்கள் சொன்னோம், அவள் சொல்றா, நாங்கள் நம்ம குஞ்சு நிற்காவா சொல்றா, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கும்பிடுங்க, வீடியோ உங்களை எல்லாருக்கும் தரோம், அந்த போயிட்டு தான் கிடக்கு, எல்லாரும் சேர்ந்து கும்பிடுங்கோ, இன்னும் ஒரு காற்று புயல் மழை அடிச்சு நீங்கள் எல்லாம் உங்களோட வீடு எல்லாம் சேதமாக அடைஞ்சா தான் நாங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் பதிவு பண்ணுவோம். அப்போ நாங்கள் முதல் கூட்டிக்கிட்ட காரணம் எங்களை வீட்டில் இருக்கிற வெள்ளங்களையும் இப்போ வந்து காரணம் இன்னும் வெள்ளம் பத்தே நாங்கள் எங்கள் வீட்டை நாங்கள் ரெண்டு பேர், இவங்க வீட்டை மூன்று பேர், இவனை விட்ட கைக்குள்ள மூன்று பேர், இவனை விட்ட இவன் அப்பாவை ஏழு நாளாக காண இல்லை. காணத்தது வெள்ள காத்தோட ஏழு நாளாக காண இல்லை. அந்த ஏழு நாளாக இதில் அந்த டென்ஷனோட இருந்தது. சாப்பாடு கூட இந்த விட வெள்ளம் சமைக்க கூட இயலாது. அப்போ இவர் வந்து சாப்பாடு ஒரு வாசல் கேட்டு அந்த வழியா கேளுங்க, முதல் நாத்து ஒரு வாசல் சாப்பாடு கேட்க இவே சாப்பாடு கொடுக்கல. ஜிஎஸ் அம்மாவும் அவைகளோட அந்த சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தை ஒரு வாசல் சாப்பாடு கொடுக்கல. ஆனா அந்த டே புனிதநகர் கேம்பில் உண்டு இளையத்துல உண்டு கேம்பில் சாப்பாடு கொடுத்து குறிப்பிட்ட சில ஆட்டோல சாப்பாடு எங்கள் காலத்துல வச்சுக்கிற ஆட்டோல எழுபது வாசல் சாப்பாடு மிச்சம் வந்தது. அந்த ஒரு சாப்பாடு பெருமதி முந்நூறுரூவா பெருமதி தான் பெறும். அது கூட நான் சாப்பாடு போய் கூட சொல்லிடுறேன். எழுபது வாசல் சாப்பாடு வந்து இதே அந்த காலமாக கேட்கா ஒரு வாசல் சாப்பாடு கொடுக்கல, திருப்ப மிச்சம் எழுபது வாசல் வந்து வேணுமோ வேணுமோ ரோட்ல கொண்டே கொடுத்தது அந்த சாப்பாடு. அது இதே மாதிரி அடுத்த நாத்து காலமை விடிய ஏழு மணிக்கு பான் வந்தது. என்ன காலம் விடிய பானுக்கு ஒரு கூட்டம் ஒன்றும் பெரியல, வாழைப்பழமோ யாமோ ஒன்றும் பெரியல. எழுபது நாள் பான் வந்தது. எத்தனை நாள் குறிப்பிட்டது எனக்கு நான் பார்த்தல எழுபது நாள் பான் கண்டனா பான் வந்து பதினோரு மணி மட்டும் சாப்பாடு தெரியல. நாங்கள் ஜிஎஸ்எம் ஆக்கினாங்க. அந்த எங்களுக்கு நாங்கள் எல்லாம் கடத்தொழில் செய்யறாங்க. கடத்தொழிலாளர் அழிவு பதிவை வாங்கணும்னு சொல்லி ஜிஎஸ் ஆஃபீஸுக்கு எங்களை வேற சொன்னது கடத்தொழில் எல்லாரும். அப்போ ஊர் மொத்தமாக நாங்கள் எல்லாருமே கடத்தொழில் அங்கே போய் தான் போனாங்க. கேம்ப்ல இருந்தாங்களா இருந்தது, உங்களை எல்லாம் இருந்தது. நாங்கள் அங்கே போட்டு வர பன்னெண்டு மணி ஆச்சு. நாங்கள் எங்களோட தலைவர் கடத்தொழில் தலைவர் வேற பிந்தினால பன்னெண்டு மணி ஆயிட்டு நாங்கள் வேற பன்னெண்டு மணிக்கு நாங்கள் வந்து போய் திருப்ப போய் கேட்டாங்க காலமை சாப்பாடு தாங்க. நான் இன்னும் ஒரு வயசு போன ஒரு அம்மா அவன் வீடியோ எல்லாம் இருக்கு. அவளுக்கு அவட மகனுக்கு இயலாது சுகம் இல்லைன்னு ஹாஸ்பிட்டல் தான் வந்து மற்ற காய்க்குள்ள வந்து விட அம்மா போய் கேட்க சாப்பாடு தெரியல. மதியம் ஒரு மணி ஆயிட்டு திருப்ப ப- பழைய வழி எல்லாருக்கும் தெருவில் போட்ட மாதிரி திருப்ப சாப்பாடு பார்சல் வந்துட்டு அவ்வளோ பானை மிச்சம். அப்படியே எங்க ஸ்கூல் இருக்கிற ஆஃபீஸ் ரூம் சாமி வரைக்கும் அவ்வளோ பானையும் இவ எல்லாரும் சேர்ந்து பூட்டி வச்சிருந்தாங்க. அப்ப நான் போய் அதை கேட்டேன், மிஸ் ஒரு மணி ஆயிட்டு நீங்க அந்த காலமை சாப்பாட்டுக்கு ஒரு முடிவுன்னு சொல்லல. இதுக்கு தொடர்ந்து மூணு நாளா பிள்ளைகளுக்கு காலமையில பாண்டான் கொடுக்கணும் வழியா வேற வேற சிட்டினா ஸ்கூல்ல எல்லாம் பானை அனுமதி இல்லைன்றாங்க. ரெண்டு நாளைக்கு மேல கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. இதுவே தொடர்ந்து பான் கொடுக்குற நிப்பாட்ட சிக்கினா ஸ்கூல் இதே காலமையான் பானை திருப்ப இரவு வச்சு கொடுத்தது, இரவு வச்சு கொடுக்குறக்காக வச்சிருந்தது. அப்ப நான் அதைத்தான் போய் கேட்டேன், மிஸ் நீங்க காலமையான் பானை திருப்ப இரவு வச்சு கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு அரசாங்கத்தால் ஒதுக்கின இரவுகளை வந்த காசை நீங்க களை எடுக்க போறீங்க. நான் உங்களுக்கு வீடியோ அப்படியே தான் நீங்க வீடியோ ஆட் பண்ணுவோம். அதைத்தான் நான் கேட்டேன். அதை கேட்டதுக்கு தான் மிஸ் என்னோட நான் யார் தெரியுமா, இந்த ஹஸ்பண்ட் யார் தெரியுமா, இந்த husband police K K police. நான் உங்களுக்கு என்ன செய்யணும் என்றோ தான் போட்டிருக்க யூனிஃபார்ம் இந்த டீஷர்ட் கலர்னா நான் உங்களுக்கு யாருன்னு சொல்லுவேன்னு சொல்லி எங்களோட உறவினர் இதுல சம்மந்தப்பட்டது நானும் இவரும் தான் நின்று காய்ச்சேன். ஊரால எல்லாரும் பேசினார். ஆனால் எங்களோட உறவினர் எல்லாரையும் இதுக்கு எழுப்புறேன்னு சொல்லி எங்களுக்கான காய்ச்சல் இந்த சொந்தம் மட்டும் இல்லை, எங்களுக்கான காய்ச்சி ஊரகங்களை எல்லாரையும் தவா இந்த கேஸ் சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் அவர்கிட்ட போலீஸ் மனு ஹஸ்பண்ட் போலீஸ் என்ற ரீதியில் எங்களை எல்லாரையும் வச்சு துன்புறுத்தினார். இது சம்பந்தமா இந்த அப்படி வழக்கு போடு. நாங்கள் தூசண வார்த்தை ஒரு வாசனை நாங்கள் இன்னும் பயன்படுத்தல. வாக்கு மற்ற அவ கொடுத்துருக்கா தொலைபேசி மூலமா வாக்கு. இவ்வளவு நவீன காலத்துல தொலைபேசியில் எடுத்து காய்ச்சான்னா இப்ப சும்மாவே ரெக்கார்ட் எடுக்கலாம். எடுத்து பார்த்தா அவங்க எங்கட போன்ல இருந்து அவங்க ஒரு கோல் இல்லை, எங்களோட உறவினர் இருந்து ஒரு கோல் இல்லை. எங்களோட உறவினர் எல்லாரையும் இப்ப வழக்கு கொடுத்துருக்கா. கடைசியா இப்ப கோர்ட்ஸ்ல எங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன்னா, நாங்க விடங்களை மூன்று நாள் நீதிமன்றத்தை விளக்கு முறையில வச்சு இன்றைக்கு எங்களை வச்சு பேரன்பு சொல்லுவோம், நன்றி சொல்லுவோம். மணிவண்ணன் சாருக்கு இந்த வீடியோவை நாங்கள் ஒருத்தருமே கதைக்கல. ஒரு ஹைகோர்ட் சும்மா பிடிக்கணும்னா இப்ப சும்மா வெளியில எங்களுக்காண்டி வந்து இறங்கி கதைச்சு ஒரு ரூபா பீஸ் கூட காசு கூட எங்களுக்கு அடிக்கல. மூன்று மேல எங்களை கஷ்டப்பட்டு எங்களோட வறுமையை நினைச்சு அவர் வீடியோ பார்த்து எங்களை எல்லாருக்காண்டி வந்து கதைச்சு இன்றைக்கு எங்களுக்கு முதல் ஸ்டார்ட்ல எங்களை ரிமாண்ட் அடிச்சாச்சு.
அடிபட்ட நாங்கள் இங்கிலாந்து ஒரு கஷ்டப்பட்ட ஆட்கள் வந்திருக்கிறாரு நாங்கள் மணிவண்ணன் சாருக்கு நன்றி சொல்லணும். அதோட கூட மீடியாக்காரர் உங்களை எல்லாருக்கும் நாங்கள் சார் நன்றி சொல்லணும்.
பதினாலு நாள் எங்களை பதினாலு நாள் ரிமாண்ட் அடிச்சாச்சு.
என் அழுக கண்ணீர் எல்லாத்தையும் நீங்கள் வெளியில கொண்டு போனது இந்த மீடியாக்காரர் தான்.
மாம்பழம் மன்னாண்டு மாம்பழம் மன்னா அவருக்காண்டி ஆதரவாக இருந்த பிரதாபன் ஜெயபிரதாபன் அவர்களுக்காண்டி எங்களுக்கு வந்து இந்த காட்சி மணிவண்ணன் சேருக்கு தான் நாங்கள் முதல் நன்றி சொல்லுவோம்.
எல்லாருக்கும் நான் இந்த மனமார்ந்த நன்றி சொல்றேன்.
அவர் இல்லாட்டி நாங்கள் இப்போ பதினாலு நாள் ரிமாண்ட் இருப்போம்.
அடுத்தது மீடியா, மீடியாவுக்கு கட்டாயம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ரிமாண்ட்ன்றது சும்மா வெளியில ஒரு நாள் இருக்கிறதுக்கு நாங்கள் ஒரு லட்சம் ரூபா காசு உருவா கொடுத்தா கூட, நாங்கள் இன்றைக்கு ஒரு நாள் ஒரு லட்சம் ரூபா கொடுத்தா கூட அது அதே மாதிரி ஒரு ரிமாண்டை மாதிரி அனுபவிக்கலாம். சித்திரவதை அப்படி ஒரு ரிமாண்ட். பதினாலு நாள் எங்களை காப்பாற்ற மணிவண்ணன் சாருக்கு நன்றி. இது சம்பந்தமா நாங்கள் இப்போ எங்களை எல்லாரும் இப்போ எங்களை சொந்த சொந்த
தற்போது உங்களுக்கு எதிராக என்ன வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது?
இப்ப வழக்கு போட்டிருக்கணும். நாங்கள் அரசாங்க ஊழியருக்கு தகராறு செய்தோமே என்று, மற்ற தூசண வார்த்தையால் பேசினு, மற்றது அவாக்கு அச்சுறுத்தல் விடுத்து, மற்றது தொலைபேசி மூலம் மிரட்டல் விடுத்து போட்டுக்கிறாங்க. இன்றைக்கு எங்கள் அன்றைக்கு வாசிப்போம். இன்றைக்கு கூடுதலாக ஒரு ரெண்டு வசனம் சேர்த்து வைக்கணும். இன்னும் சிலர் அவ இன்னும் மிரட்டி மிரட்டி கொண்டு இருக்கணும்னு போட்டுக்கணும். மற்றது எங்களுக்கு எதிராக சாட்சியங்கள் கூட வைக்கணும். நான் உங்களை எல்லாருக்கும் பதினாலு வீடியோ எடுத்து வச்சுக்கேன். ஜிஎஸ் சம்பந்தம் ஒரு ஜிஎஸ் ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்க ஜிஎஸ் நாங்கள் மக்கள் எல்லாரும் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு நாங்கள் எல்லாம் போய் கதைக்க ஒரு ஜிஎஸ் ஒரு ஒரு கதிரையில இருந்து கொண்டு ஒரு ஜிஎஸ் நான் உங்களுக்கு இந்த வீடியோ இப்போ எப்படி லைவ்ல காட்டுறேன் பாருங்க.
இப்ப போட்டுங்க, காட்டுங்க, உடனே காட்டுங்க.
அவ எப்படி இருக்கிறான்னு பாருங்க. ஒரு ஜிஎஸ் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப்
நாங்களும் வெள்ளம் வீட்டு இருக்க வெள்ளங்களை காட்டி விடுவோம். வெள்ள வீடியோ இருக்கு வேற
அடுத்த வெள்ளம் வரணும்.
இல்லை
கலரு
மழை அடிக்கும்.
இங்க இல்லை எல்லாரும் பாருங்க, உங்களுக்கு வீடியோ காட்டுறோம். இங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் நீங்க வழியா பாருங்க. மேசையில இருந்து காலில் இங்க
வடிவ காட்டுங்க, அப்பதான் தெரியும் வடிவ.
இங்க இங்க பாருங்க, ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் என்ன நின்று கதைக்கிறான்னு நீங்க எல்லாம் பாருங்க. கால் மேசையில இருந்து கால் ஆட்டி கொண்டு தான் கதைச்சுவா. இதைத்தான் நாங்கள் இதே வீடியோ நான் எடுத்து அதான் வீடியோ இந்த வழியா கேளுங்க.
அடுத்த மழை வரணும்.
நான் உங்களை எல்லாம் ஆட் பண்ணி வீடியோ தாரேன். இல்ல அப்போ இதுதான் நாங்கள் கதைச்சோம். இது இதுவும் இதை மாதிரி இன்னும் பதினாலு வீடியோ இருக்கு. நான் உங்களை எல்லாருக்கும் தாரேன். ஜிஎஸ்எம்மா நாங்கள் ஒரு வசனம் கூட நாங்கள் தூசணத்தால் பயன்படுத்தலை. ஆனால் அவங்களை கொண்டு கொடுத்துருக்குறோம் ஐயா. காட்டு
மிஸ் மிஸ் தான் கதைச்சிருக்கணும். அந்த வீடியோவை மறுக்கா போட்டு விடுங்க. இவ்வளவு நாங்கள் இவை வரணுமன்றதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் வெளியிடல.
என்ன காரணத்துக்காக இதை போட்டிருக்கண்டு?
எடுத்து போட மிஸ். நீங்க உங்களை பிள்ளை இருக்கிறத நீங்க கேட்கறீங்க. நீங்க சத்தம் போட வேணாம் மிஸ்.
எல்லாரும் கேளுங்க. இந்த ஒரு வீடியோவில் நான் அவ ஒரு தூசணம் காய் கொண்டு கேளுங்க.
நீங்க பொலிசா கூப்பிடுங்க. உங்களை பிள்ளை இருக்கு மிஸ், உங்களை பிள்ளை இருக்கு. நீங்க சரியான பிள்ளை. உங்களை நீங்க ஜிஎஸ்னா ஜிஎஸ் மாதிரி நடந்து கொள்ளுங்க. உங்களை சரியான பிள்ளை. இவ்வளவு சனம் சொல்ல முடியாது. ஒரு ஆளுக்கு இவ்வளவு காசு ஒதுக்கி முடியாது. நீங்க என்ன செய்றீங்க அண்ணா? காலமா வந்த பாட் இன்னும் கொடுக்கல, இந்த இன்னும் கொடுக்கல, அப்படியே கிடக்கணும் ஆபீஸ் ரூமுக்கு. என்ன செஞ்சீங்க? பதினொரு மணி நேரம் நாங்க நின்னாங்க தந்தீங்க சாப்பாடு இல்லையா? போய் நீங்க என்ன கேக்குறீங்க? ஒரு ஒரு செய்யற முறையா செய்யுங்க. உங்களை விட்டு காசுல நீங்க செய்யல. இந்த பிள்ளை விட்டு சாப்பாடு கொடுத்தா என்ன உங்களுக்கு? நீங்க பாருங்க. ஏய் அண்ணா, நேற்று நேற்று லிஸ்ட் பண்ணி கூட முந்நூறு பேர், நேற்று லிஸ்ட் பண்ணி கூட முந்நூறு பேர் புதுசா வந்து உங்களுக்கு.
இது எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணுங்க. இதை விட நீங்கள் வேறு என்ன கேட்கணும்னா கேளுங்க, நான் சொல்கிறேன். இதோட எனக்கு தெரிஞ்சு நான் நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டேன். வேறு என்ன உங்களால் கேட்கணும்னா சொல்லுங்க, நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு போகிறேன்.
உங்களுக்கு என்ன இப்போ நீங்கள் பிடிச்ச கொண்டு போனது தானே? உங்களுக்கு வன்முறை ஏதாவது நடந்தது அவங்கள?
இல்லை, ஒரு வன்முறை நடக்கல. போலீஸ் போலீஸ் நிலையத்தில் ஒரு எங்களுக்கு எதிராக ஒன்றும் செய்யல.
ஆ,
ஆனால் அவள் மிஸ்டா வந்து திருப்ப எங்கள்ட ரெண்டு எங்கட சொந்தக்காரர் எல்லாரையும் திருப்பாவே கே வந்து தன்னோட அடிபடணும்னு சொல்லி தொலைபேசி
எங்களோட நின்று கூடுதலா எங்களோட எங்களோட நாங்கள் பிள்ளைகளோட இருக்க எங்களோட கூடுதலா வந்து தம்பியாக்கள் ரெண்டு பேரும் இப்ப திருப்பி என்ட்ரி போட்டு இருக்கிறாவா.
போராடினாக்களை போராடினாக்களை
திருப்ப அதுக்கெல்லாம்
அதுக்கு என்னன்னு சொன்னா அதுக்கு எங்களுக்கு அதுக்கெல்லாம் உண்மையிலேயே ஒரு ஆறுதலா இருந்தது. எனக்கெல்லாம் உண்மை ஒரு உதவியுமே இல்லை. எங்களுக்கு அதாவது உறவுகள் இல்லாட்டாலும் ஓடி வந்த அக்கா அந்த பிள்ளையை தள்ளி விட்டது என்ன விஷயத்துல அந்த பிள்ளைகள் ரெண்டு வாரத்துல இருந்தா அவ அவ திருப்பி என்ட்ரி போட்டுக்கிறா.
இன்றைக்கு மீடியா இந்த மீடியான்னு ஒன்று இல்லாட்டி என்ன நாங்கள் இல்லை. நாங்கள் பதினாலு நாள் சுற்றிட்டு
நீங்க மீடியா உங்கள் மீடியாக்கார எல்லாருக்கும் தான் நன்றி சொல்லணும். வேண்டாம், நாங்கள் எல்லாம் கடைசி அடிமட்ட கஷ்டப்பட்ட ஆட்கள். நீங்கள் இந்த சோசியல் மீடியால விட்டபடியா தான் ஒவ்வொரு தரம் பார்த்து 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 எங்களுக்குரிய தீர்வை தாங்க தீர்வை தாங்கன்னு உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு கை கூப்பி உண்மையா நன்றி சொல்றேன். எல்லாருக்கும் மீடியாக்கார எல்லாருக்குமே நன்றி.
உங்க மீடியா இல்லாட்டி இன்றைக்கு நாங்கள் இல்லையா? சீரியஸா மணிவண்ணன்
இல்ல உண்மையா தான்.
இந்த இது வந்து வெளியில்
சாரும் மீடியாவை
அதோட மணிவண்ணன் சார்,
வந்திருக்காதோ?
மணிவண்ணன் சாருக்கே இந்த விஷயம் தெரிய வேண்டிய காரணம் இந்த மீடியாவால தான்.
ஓ மணிவண்ணன் சாருக்கு நாங்க நன்றி சொல்லணும். அவர் அதானோ மணிவண்ணன் சார் எங்களுக்கு இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணி இருக்கிறார்.
நாங்கள் மீடியா போட்டிருக்காட்டி நாங்கள் இன்னும் இதே இதே ஸ்கூல்ல தான் நாங்கள் இதே நடந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக நாங்கள் ஒரு பேட்டி கொடுத்து நாங்கள் உருக்குருவியல் ஒரு இதெல்லாம் வந்த சத் அந்த சேனல்ல வந்தது. அந்த அண்ணாட வீடியோ நீங்க போய் பாருங்க. இருபத்தி ஏழாம் தேதி அந்த வடிவாடு தெரியல, அவருக்கு நாங்கள் பேட்டி கொடுத்தாங்க. எங்களோட சகோதரங்கள் எல்லாம் பேட்டி கொடுத்தது. காலம் ஆறு மணிக்கு கேம்பில் கொண்டு அடைச்சவங்க எல்லாரும் வெள்ளம் மட்டும் வீட்டை வாங்க கூட்டின்னு போனவே கேம்பில் அஞ்சு மணி மட்டும் கேம்பில் ஒரு பச்சை தண்ணி கூட தெரியல. நாங்கள் ஊர்க்குருவியல் நீங்கள் யூடியூப்ல பாருங்க, சேனல்ல விட்டவர் முழுக்க அப்படி நடந்த முழுக்க சொன்னாங்க. அந்த வீடியோவை ஜிஎஸ் ஆஃபீஸர்ல வேற ஒரு அவர் ஜிஎஸ்க்கு நெருக்கமானவர் எங்கட ஊரை வச்சு அவர் எடுத்து காட்டினோன்னு தான் ஜிஎஸ் அண்டையில இருந்தால் எங்களுக்கு தன் ஹஸ்பண்ட் யாருன்னு சொல்லி தன் இதை வச்சு செய்யக்கூடிய செய்ய அவன் ரெண்டு வசனம் பாவச்சுவா என்னால் என்ன முடியும்னு அறுத்து காட்டுன்னு சொல்லி புடுங்கி காட்டுன்னு சொல்லி ரெண்டு வசனம் பாய்ச்சி அதை நான் வீடியோ எடுத்து வச்சுக்க அவன் சொல்லியிருக்கேன். நான் உங்களை எல்லாருக்கும் தார் இதான் நடந்த உண்மை. நீங்க.